ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னோடய சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி சிம்பிளாக 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வாணலி வச்சுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் சமையல் ஆயில் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி போட்டு நான் அதில் கல்லுப்பும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு நல்லாவே ஒரு பெரட்டு பெரட்டி விட்ருங்க. அது கொஞ்ச நேரம் வந்து சிம்மில் வச்சு சிக்கன் வந்து நல்லாவே பாதி அளவுக்கு வேகட்டும். சிக்கன் பாதி அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சிக்கன் மசாலா பவுடர் கொஞ்சம், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சம், மல்லித்தூள் கொஞ்சம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன்னா மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ போல் சிக்கனுக்கு வந்து இந்த மசாலா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து 1 கிலோ சிக்கனுக்கு இதே மாதிரி ஒரு பங்கு போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே சிக்கனை போட்டு பிரட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கிடையில் நான் வந்து கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். எந்த ஒரு நான்வெஜ்ஜோடையும் நீங்கள் உருளைக்கிழங்கோ ஆர் ஏதாவது ஒரு காய்கறி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆட்டுக்கறிக்கு வந்து முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழம்பு கொதி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு பாட்டு பாடிட்டு வந்துடலாம்.
மூச்சுப்பட்டா நோகம்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன், நிழலுப்பட்டா நோகம்னு நிலவடங்க முத்தமிட்டேன். தூங்காம நீ விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசைகள் விளக்கே அசையாம தூங்கு கண்ணே.
பாட்டு பாடினதும் சமையல் பண்ணதும் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.